கண்களை எதை பார்க்க வைக்கிறார்னா, முதல்ல அக்கினி எரிகிறது ஒரு பக்கம் ஓகே, இந்த அக்கினி நடுவிலும் இந்த முள்ளுக்கு ஒரு அற்புதம் நடந்துட்டு இருக்கு. சில வார் சில உள்ளத்தோடு இந்த வார்த்தையை சொல்ல விரும்புகிறார். உங்களை அபிஷேகித்து சில அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்கு காண பண்ணுவார். நீங்க அற்புதத்துக்காக கேட்கறீங்க, அபிஷேகத்தை கேளுங்க. இந்த வார்த்தையை தியானிக்கும் போது என்கிட்ட இடைப்பட்ட பிள்ளை இல்லாம இருக்கும்போது ரெண்டாவது வருஷம் கல்யாணம் முடிஞ்சு ரெண்டாவது வருஷம் மதுரையில் ஒரு மீட்டிங் அண்ணன் கூட போயிருந்தேன். அப்போ நான் ஊழியத்தில் ரொம்ப பயன்பட பயன்படலைன்னா ஆமாம் அண்ணன் கூடவே போயிட்டு இருக்கிறேன். சர்ச்சில் ஒர்ஷிப் நடத்துவேன், மற்றபடி வெளியில் வந்து ரொம்ப மீட்டிங்ஸ் போகிறதுக்கு அந்த டைம் கம்மி. அப்போ மதுரையில் ஒரு மீட்டிங் போயிருக்கிறேன். அந்த மீட்டிங் ஒரு யூத் மீட்டிங் நினைக்கிறேன், ரெண்டு நாள் மீட்டிங், ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கிறோம். அப்போ தூத்துக்குடியில் உள்ள ஒரு பாஸ்டர் ரொம்ப எங்களை நேசிக்கிறவர், நாங்களும் அவரை நேசிக்கிறோம். அண்ணனோட ஏஜ் தான் இருக்கும் அந்த பாஸ்டருக்கும். அவர் வந்து நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட பேசுகிறாரு. திடீர்னு என்னை கூப்பிட்டு, அவருக்கு நான் சொல்லவும் இல்லை, எனக்கு பிள்ளை இல்லைன்னு சொல்லலை, எனக்கு குறை இருக்கிறது ஒன்றுமே சொல்லலை. அவர் திடீர்னு என்னை கூப்பிட்டு சொன்னார், ஆண்டவர் உங்களை அபிஷேகம் பண்ணிட்டு உங்கள் கையில் பிள்ளை தருவார் அப்படின்னார். எனக்கு அந்த வார்த்தை மறக்கலை. ஆமாம், உண்மையிலே சொல்கிறேன். அதன் பிறகுதான் கர்த்தர் என்னை ஊழியத்திலே பயன்படுத்த துவங்கினார். அந்த வார்த்தையை அப்படியே விட்டு கொடுத்தேன். ஆமென். தேவன் மகிமைப்பட்டு சில மகிமையை என் வாழ்க்கையில கர்த்தர் காண பண்ணுவார். இன்னைக்கு காத்திருக்கிற சில உள்ளத்தோடு இந்த வார்த்தையை சொல்ல கர்த்தர் ஏவுகிறார். ஒன்னே ஒண்ணு கேளுங்க, இந்த முள்ள நீங்க மகிமைப்படுங்க ஆண்டவர். அவர் மகிமைப்படுது தெரிய தொடங்கிடுச்சுன்னா உன் வாழ்க்கையில சில மகிமையான அற்புதங்களை கர்த்தர் சகல கண்களுக்கும் காண பண்ணுவார். ஆமென், ஹல்லேலூயா. இது எனக்கு செய்வாரா? முள்ளுக்கே செஞ்சா பிள்ளைக்கு செய்ய மாட்டாரா? ஆமென். முள்ளுக்கே செஞ்சிட்டாரு, பிள்ளைக்கு செய்ய மாட்டாரா? மகிமைப்பட்டு மகிமை காண பண்ணுவார். ஆமென். இந்த மகிமை காணப்படும் போது நடந்த காரியம், தூரம் போன மோசே, இந்த முள்ளை பார்க்க கூடாதுன்னு விலகி போன மோசே இப்ப இந்த முள்ளை பார்க்க கிட்ட வர்றான். ஆமென். உங்க மேல இன்னைக்கு அந்த அபிஷேகம் வெளிப்பட்ட அந்த அக்கினி உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுமானால் உங்களை தூரம் வச்ச அநேக உறவுகள் உங்களை தேடி வர ஆண்டவர் வைப்பார். உன்னை தள்ளி வைத்த அநேக மனிதர்கள் உன்னை தேடி வர ஆண்டவர் வைப்பார். உன்னிடத்திலே உதிக்கிற ஒளியை கண்டு சிலர் உன்னை தேடி வர ஆண்டவர் வைப்பார். ஜீசஸ். ஆமென். இப்ப மோசேக்கு வேற எந்த செடியும் பார்க்க விருப்பம் இல்லை. இப்ப இந்த மோசேக்கு எதை மட்டும் தான் பார்க்க விருப்பம்னா இந்த முள்ளை பார்க்க தான் விருப்பம். இதே மோசே தான் நேரத்துக்கு அல்லது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த முள்ளை மட்டும் நான் பார்க்கவே.
ஆமென். சிலர் ஒதுங்கிட்டாங்களே, சிலர் என்னை விட்டு விலகிட்டாங்களே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற அன்பு உள்ளங்களே, இன்னைக்கு அபிஷேகத்தை கேளுங்க. உங்களுக்குள் வெளிப்படுகிற அபிஷேகம் இழந்து போன அநேகத்தை திருப்ப கொண்டு வரும். இழந்து போன அநேகத்தை திருப்ப கொண்டு வரும். நீ தேடி போக தேவையில்லை, உன்னை தேடி கர்த்தர் கொண்டு வருவார். உன்னை தேடி கர்த்தர் கொண்டு வருவார். ஹல்லேலூயா, ஆமென். விலகி போனவன் இப்ப கிட்ட வரான், கிட்ட வரான். அவர்களை கிட்ட வர வைத்தது மாத்திரமல்ல, கிட்ட வர வைத்தவனை அதை கொண்டு கர்த்தர் உருவாக்குகிறார். இந்த முள்ளுக்கு கொண்டுதான் கர்த்தர் மோசே உருவாக்கி அந்த மோசே கொண்டு ஒரு கூட்டம் ஜனத்தை பாவத்திலிருந்து விடுவிக்கிறார். ஏன் தேவன் உங்களை இப்படி அபிஷேகம் பண்ண விரும்புகிறார்னா, இன்னும் உன் சொந்தங்கள், உன் ஜனங்கள், உன் தேசத்தார் அநேகர் தேவனை அறியாமல் பாவப்பிடியில் நின்று கொண்டிருக்கிறார்கள். நீ அவர்களுக்காய் தேவைப்படுகிறாய், நீ அவர்களுக்காய் தேவைப்படுகிறாய். உன் நிமித்தமாய் சிலரை கர்த்தர் இழுக்க போகிறார். உங்கள் நிமித்தமாய் சிலரை கர்த்தர் எகிப்திலிருந்து பிடிக்க போகிறார். உன் நிமித்தமாய் சிலரை கர்த்தர் ரட்சிக்க போகிறார். உன் கூடாரத்தில் அந்த ரட்சிப்பை கர்த்தர் உன் கையில் ஒப்பு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அப்படின்னா கேட்கல, அதுக்கு மோசே தானே பயன்படுத்தினாரு, மோசே தானே அனுப்புனாரு, இந்த முள்ளுக்கு என்ன வேலை? அப்போஸ்தலர் ஏழு முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல அங்கே மோசேயை குறித்து இப்படி சொல்லும் போது வேதம் இப்படி சொல்லுகிறது. அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிங்கள்.
உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார் என்று சொல்லி
ம் ம் வசனம் போடுங்கப்பா. ஆ,
அவர்கள் மறுதலித்திருந்த இந்த மோசேயை தானே தேவன்
இந்த மோசேயே தானே, நல்ல கவனிங்க, தேவன் முட்செடியில் அவனுக்கு தரிசனமான தூதனாலே.
முட்செடியில் அவனுக்கு தரிசனமான தூதனாலே தலைவனாகவும்.
ஆமென். மோசேக்கு அடையாளம் எங்கிருந்து துவங்குதுன்னா முட்செடியிலே தரிசனமான தேவனாலே. அப்ப எகிப்து ஜனங்கள் மீட்கப்பட முதல் பாத்திரம் யாரு? அதுக்குதான் இந்த வசனம் வாசிச்சேன். மோசே தான். ஆனா அந்த மோசே அனுப்புறதற்கு பயன்பட்ட ஒரு பாத்திரம் தான் இந்த முட்செடி. ஆமென். இப்படி சொல்றேன், சிலருக்கு இன்ஷியலாவே உங்க பேரை வைக்க போறார். சிலரை இன்ஷியலாவே, சிலர் ரட்சிக்கப்படுறதுக்கு இன்ஷியலாவே முச்செடியை மோசைக்கு வைத்தது போல உங்க பேரை கர்த்தர் வைக்க போகிறார். உங்க பேரை கர்த்தர் வைக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்ன அப்படி தெரிந்தெடுத்திருக்கிறார் என்று நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி லகரபல ஷியதரா லிப்ரபலா. மோசைக்கு இன்ஷியலே முச்செடியில் தரிசனமான தேவன். ஆமென். ஆனா முச்செடின்னு மட்டும் எழுத மாட்டாரு, முச்செடியில் அவனுக்கு தரிசனமான இந்த முச்செடிக்கு இனிஷியல் வரணும்னா இந்த முச்செடியில தூதன் இருந்துட்டே இருக்கணும். அதான் அக்கினி இருந்துட்டே இருக்கணும். முச்செடி தனியாலாம் நின்ன வேலைக்கு ஆகாது.
முச்செடி தனியா நின்னா இவரை தீய கொளுத்தி விட்டுருவாரு. இல்ல, என்ன ரொம்ப ஆச்சரியப்படுத்துறது, முள்ளுல தீப்பட்டா என்ன ஆகும்? வாலிங்க சீஸ், முள்ளுல தீப்பட்டா என்ன ஆகும்? எரியும். ஆனா இங்க எரிந்தது அக்கினி ஜுவாலை. அப்படின்னு ஒரு சேதம் உண்டாகல பாருங்க. ஆமா, இந்த இந்த அனுபவம் இதுதான் அற்புதம், இதுதான் சாட்சி. என் வாழ்க்கை அவருடைய அக்கினிக்குள் இருக்குமானால் எந்த அக்கினியும் என்னை சேதப்படுத்த கர்த்தர் விட மாட்டார். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ. ஆமென், ராஜா ஏழு மடங்கு அதிகரிச்சு பார்க்கிறார். ஆமென், தூக்கி போட போனவன் கருகி போனான். ஆனா தூக்கி போடப்பட்டவர்கள் மேல ஒரு தீக்க வாசனை கூட இல்லை. அது எப்படி சாத்தியமாச்சு? காரணம், அந்த தீயின் வல்லமையை விட இவர்களுக்குள் எரிந்த தீயின் வல்லமை என்பது பல மடங்கு அதிகமானது. ஹல்லேலூயா. இந்த அக்கினி என்னை சூழ்ந்திருக்க எந்த அக்கினியும் என்னை சேதப்படுத்த என் ஆண்டவர் விடவே மாட்டார். ஹல்லேலூயா. இப்போ மோசேக்கு அடையாளமே, மோசேக்கு இனிஷியலே. ஆமென். நமக்கு நம்ம அப்பா பேர்லாம் போடுறது மாதிரி ஒரு இனிஷியல் போடுற மாதிரி இப்போ மோசேக்கு ஒரு இனிஷியல் வருது. என்ன இனிஷியல்னா, முச்செடியில் தரிசனமான தேவனாலே. ஹல்லேலூயா. எப்படி இருந்த முள்ள, யாரும் செலக்ட் பண்ணாத முள்ள செலக்ட் பண்ணி, ஆமென், அந்த முள்ளு ஆண்டவரே என் வாழ்க்கை மாறணும்னு தேவை கிடையாது, உங்க மகிமை வெளிப்பட்டா போதும் விட்டு கொடுத்ததும் அந்த முள்ள ஒருத்தனுக்கு இனிஷியலாவே என் ஆண்டவர் மாற்றுவாரானால், ஒரு முள்ளுக்கு இதை செய்யும் போது அவர் பிள்ளையாகி எனக்கு இதை செய்யாமல் இருப்பாரோ? எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் நம்புறீங்க? என் அடையாளம் மாறப்போகிறது, என்னை குறித்த வார்த்தைகள் மாறப்போகிறது. இதுவரை முள்ளா பார்த்தவன் இனி இந்த முள்ளதான் மகிமையை பார்க்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் வெளிப்பட விரும்புகிறார். ஆமென். அவர் நம்மை செலக்ட் பண்ணது அவருடைய குளோரிக்காக. எல்லாரும் எழுந்து நிற்கலாம் தேவ சமூகத்துல. கொஞ்சம் அப்படியே விட்டு கொடுக்க போறீங்க. பல அற்புதங்கள் நடக்கணும்னு வந்த உள்ளங்கள் உண்டு. என் வாழ்க்கையில இது மாறணும், அது மாறணும், அப்படி நடக்கணும், இப்படி நடக்கணும்னு ஏங்குகிற உள்ளங்கள் உண்டு. ஆமென். உங்கள் வாஞ்சை தப்புன்னு சொல்ல மாட்டேன், நீங்க கேட்கறது தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனா இந்த காலை நேரத்துல ஆவியானவர் உங்கள்கிட்ட இடைப்படுறது, உன்னை சில பாதையில நடத்துறதுக்கு காரணம் நான் மகிமைப்பட்டு உன்னை மகிமைப்படுத்த. ஹல்லேலூயா. நான் மகிமைப்பட்டு உன்னை மகிமைப்படுத்த. அப்பா, அந்த முச்செடியில இறங்கினது போல இந்த காலை நேரத்துல என் மேல இறங்குங்கப்பா, என் மேல இறங்குங்கப்பா. ஆண்டவர் கேட்கிறார், நான் எதுக்கு இறங்கணும், நான் எதுக்கு இறங்கணும்? உன்னை மாத்துறதுக்கா? இல்ல ஆண்டவரே, என்ன மாத்துறதுக்கு இல்லை, என்ன ஆசீர்வதிக்கிறதுக்காக இல்லை, என் மூலம் நீர் மகிமைப்படுவதற்காக, என் மூலம் சில ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக, என் மூலம் என் சொந்தங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக, என் மூலம் என் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதற்காக என் மேல அந்த மகிமையை வெளிப்படுத்துங்கப்பா. கேட்க விரும்புறவங்க மாத்திரம் கண்களை மூடி வாய்களை திறந்து ஸ்தோத்திரத்தோட அப்பான்னு சொல்லி அர்ப்பணிச்சு, அப்பான்னு சொல்லி அர்ப்பணிச்சு. இன்று சிலர் மேல சில ஊழிய அபிஷேகத்தை கர்த்தர் போட விரும்புகிறார், சில அப்போஸ்தல அபிஷேகத்தை கர்த்தர் போட விரும்புகிறார், சில தீர்க்க தரிசன அபிஷேகத்தை கர்த்தர் போட விரும்புகிறார். வாலிபர்கள் தீர்க்க தரிசனம் காண்பீர்கள். ஆமென். குழந்தைகள் பாலகர் வாயில பலன் உண்டு பண்ண போகிறார். லகரபா ஹந்தா லகதரா லிப்ராபா சந்தரா பான்னு கேளுங்க. அந்த முச்செடியில இறங்குனீங்களாப்பா, என் மேல இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை, ஒரு நிமிஷம் அப்படியே கவனிங்க. ஆமென். நான் ஸ்டாப் பண்ண விரும்பல. நம்ம முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும், நான் எவ்வளவு விட்டு கொடுக்கிறேனோ அந்த அளவுக்கு தான் ஆண்டவர் என்னை ஆளுகை செய்வார். ஹல்லேலூயா. எனவே உங்க சிந்தை மாறாதபடிக்கு, எண்ணங்கள் சிதறடிக்காதபடிக்கு, ஆமென், உங்களை நீங்க காத்துக்கொள்ளுங்க. ஆமென். உங்க கண்களை, சிலருக்கு வந்து கண்ணு திறந்து இப்படி பார்த்தாலே எல்லாமே குழம்பிடும். அதனாலதான் கண்ணை மூடுகின்றது. ஓகே, கண்ணை மூடி வேற எதையும் ஆண்டவரே, இந்த முள்ளுக்கு மேல அவர் எப்படி இறங்கினார்னா அக்கினி ஜுவாலையாய். அப்போ அந்த அளவுக்கு அந்த முள்ளு தன்னை தாழ்த்தி இருக்குது, அவ்வளவு விட்டு கொடுத்திருக்கு. கொஞ்சம் அக்கினி எரிச்சோன்னு போதும் ஆண்டவரே, இதுக்கு மேல கேட்கல, இன்னும் இறங்குங்க, இன்னும் இறங்குங்க. என்ன நான் எவ்வளவு விட்டு கொடுக்கிறேனோ அந்த அளவுக்கு தான் ஆவியானவர் எனக்குள்ள செயல்பட முடியும். ஹல்லேலூயா. இப்ப நம்ம மாம்சங்கள் அடிபடட்டும். எல்லாரும் கண்களை மூடி உங்க ரெண்டு கரத்தையும் முடிந்தா வலிச்சாலும் பரவாயில்ல, எனக்கு அது தேவை ஆண்டவரே, எனக்கு அபிஷேகம் தான்ப்பா தேவை, எனக்கு தேவைப்பா. என் மேல என் குளோரிக்காக இறங்காதீங்க, உங்க குளோரிக்காக இறங்குங்க, உங்க குளோரிக்காக இறங்குங்க. என் மகிமைக்காக வேணாம், உங்க மகிமைக்காக. கதறி கேளு. முள்ளுக்கே இறங்குவார்னா பிள்ளைக்கு இறங்க மாட்டாரா சகோதரா? நீ கதறுகிறது அவருக்கு தெரியும், நீ எவ்வளவு ஏங்குகிறது அவருக்கு தெரியும். கொஞ்சம் கதறி கேளுங்க, அப்பா என் மேல இறங்குங்கப்பா, என் மேல இறங்குங்கப்பா. ஒரு முள்ளுக்கு மேல இறங்குனீங்களாப்பா, இந்த பிள்ளைக்கு மேல இறங்குங்கப்பா, இந்த பிள்ளைக்கு மேல இறங்குங்கப்பா. மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்றவரே, இந்த காலை நேரத்தில் அந்த அக்கினி ஜுவாலை.